Aadhi Bharathi serial நாளைக்கு செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துறாங்க. இனிமேல் வந்து நம்ம சாப்பிட்றது இந்த வீட்டில் தங்குறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து என்னோடய சம்பளத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாரதி. நான் சவால் விட்டுருக்கேன் அப்படின்னோடனே ஆதி வந்து எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது, நான் வந்து வேலைக்கு கிளம்பி போகிறேன் இன்டர்வியூக்கு, வெயிட் பண்ணுங்கள், சாயந்தரம் வந்து ஒரு நல்ல இன்டர்வியூ ஜாப் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. பாரதி வந்து ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகலான்ட்டு போகிறாங்க. கதவை திறந்து மே கம்மின் சார்னு வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அந்த கம்பெனியும் ஆதியோட கம்பெனி தான். கரெக்டாக வந்து ஆதி அந்த சேரில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக கேள்வி கேட்குறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் உட்காருங்க மேடம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே ஃபைலை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு, பரவாயில்ல மேடம், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு டெஃபினட்டாக ஜாப் தரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாரதி வந்து அங்கேருந்து வேண்டாம், நான் உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ண விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆதி வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க. அந்த பக் பக்கத்தில் நிற்கிற ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, கரெக்டான டிசிஷன் பாரதி, உங்களுக்கெல்லாம் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் இங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்களாம் வீட்லேயே இருக்கணும், உங்க உங்களுக்கு தான் எந்த தகுதியும் இல்லைல்ல, அதனால தான் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட டயத்தை சேவ் பண்ணிடுறாங்க அப்படின்னோடனே ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாரதி, உங்களுக்கு இவ்வளோ பெரிய கம்பெனியில் ஜாப் வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம், ஆனால் அது கிடச்சிருந்தும் நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போகிறதுக்கான ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி பேசாமல் இருக்கும்போது ஆதி வந்து ஸ்வேதா பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க அமைதியாக. ஸ்வேதா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கம்பெனிலெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே வந்து மனசில் வந்து தைரியம் இல்லை, தெரியாமல் வந்துட்டோம், நம்ம இன்ஃபேக்ட் நம்ம நாலஞ்சு கேள்வி கேட்டால் கூட அவங்களால பதில் சொல்ல முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ஏதாவது சொல்லி அசிங்கப்படுறதுக்கு நம்ம பேசாமல் ஓடிடலாம் அப்படின்ட்டு ஃபைலை வாங்கிட்டு வேலை வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா பாரதிக்கு வந்து செம்ம கடுப்பாயிடுது. இங்கே பாருங்கள் மேடம், உங்ககிட்ட வந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி சேரணுமா சேரக்கூடாதான்னு முடிவு பண்ண வேண்டியது நான். நான் எந்த கம்பெனியில் வேணாலும் சேரலாம், ஆனால் எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, என்னோடய உரிமையில் தலையிடுற லெவலுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னோடனே எங்கள் கம்பெனிக்கே வந்துட்டு நீ எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னா, நான் தகுதி இல்லைன்னு சொல்லலை, உங்களுக்கு என்னை பார்த்து தகுதி இல்லை இருக்கா இல்லையான்னு ஜட்ஜ் பண்ணுற ரைட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்னோடனே இந்த பக்கம் பாரதியோட ஈகோவை தூண்டி விட்டனால பாரதி சீட்டில் உட்காந்துட்டு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி இதே கம்பெனியில் ஆதி கூட ஒர்க் பண்ணுற மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.